கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். இந்த மாதிரி உலகத்துல வேறு எந்த புத்தகத்தின் காரியத்தை குறித்தும் இப்படி சொல்லப்படவில்லை. வேதாகமம் ஒன்றுதான் சொல்லுகிறது, இதில் இருப்பதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை. அந்த வார்த்தையின்படி உத்தமமாய் நடக்கும் பொழுது அவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் உலகத்திலே எல்லா பிரச்சனைகளையும் ஜெயிக்கிறவர்களாய், இயேசு கிறிஸ்து சொன்னது போல நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னாரே, அவரை பின்பற்றுகிற, அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய அடிச்சுவடுகளிலே நடக்கிற எல்லா தேவ பிள்ளைகளும் வேதத்தின்படி, பைபிள் படி, சத்தியத்தின்படி நடக்கிறவர்கள் நிச்சயமா அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்கிற ஒரு நல்ல செய்தியை இப்பொழுது நாம் தேவ ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். அதனால இன்னும் உற்சாகமா இன்னும் சங்கீதம் 19:7 பார்க்கிறோம், கர்த்தருடைய வார்த்தை குறைவற்றது என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த குறைவற்ற வேதத்தின் வார்த்தையை நாம் தியானித்து ஆராய்ந்து அதற்கு கீழ்ப்படியும் போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை குறைவற்றதாய், நம்முடைய வாழ்க்கையில குறைவுகள் இல்லாதபடி ஒரு பரிபூரண நன்மைகளை அனுபவிக்கிற ஒரு வாழ்க்கையா, அது நித்தியத்தை நோக்கி நடக்கிற ஒரு வாழ்க்கையா, இயேசு கிறிஸ்துவின் சாயலில் நம்மை பெருக பண்ணுகிற ஒரு வாழ்க்கையாய் அது இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. அதனால வேதத்தை நாம் ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்த சில ஆலோசனைகளின் காரியத்தில் பார்த்தது போல வேதாகமத்திற்கு தயவு செய்து ஓய்வு கொடுக்காதீர்கள். இந்த நாட்களிலே புத்தகம் புத்தகமாய் கிரமமாய் வேதத்தை நன்கு தியானித்து ஆராய்ந்து படியுங்கள். ஆத்மாவை, ஆவிய, சரீரத்தை, நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், பேச்சுக்கள், செயல்கள் எல்லாவற்றையும் சத்தியத்தினாலே நிரப்பி நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வாழ்த்துகிறேன்.